கல்லாட தேவநாயனார் அருளிச் செய்த திருக்கண்ணப்பதேவர் திருமறம் முப்பத்தைந்து முதல் முப்பத்தொன்பது அடிகள் வரை. ஒல்லை நம்புண் ஒழிந்தது பாராய் நல்லை நல்லை எனப்பெறும் திருவேட்டுவர்தம் திருவடி கைதொழ கருவேட்டுழல் வினை காரியம் கெடுமே. இதன் பொருள், கண்ணப்ப தேவநாயனார் தம்முடைய மற்றொரு கண்ணையும் அம்பின் நுனியால் அகழ முனைந்த பொழுது சிவபெருமான் தனது ஒரு கையால் கண்ணப்ப தேவநாயனாரது இரண்டு கைகளையும் பிடித்து, விரைவில் எம்புண் ஆறியது பார்ப்பாயாக, நலம் பெறுவாயாக, நலம் பெறுவாயாக என்று இறைவன் அருள்பாலித்தார். கண்ணப்ப தேவநாயனாரும் இறைவன்தம் திருவடிகளை வணங்கினார். பிறவியை விரும்பி உழல்கின்ற காரியம் கெடும் என்றவாறு, அதாவது அவர் பிறவா வரம் பெற்று இறைவனது திருவடி நிழலை அடைந்தார் என்பதாகும். கல்லாட தேவநாயனார் அருளிச் செய்த திருக்கண்ணப்பதேவர் திருமறம் நிறைவு பெற்றது.